நம்ம சைக்கோ ஹீரோவோட மனைவி பிரெக்னெண்டா இருக்கா. இந்த விஷயம் தெரிஞ்சதுமே அவன் ரொம்ப சந்தோஷப்படுறான். அதனால பொண்டாட்டி மேல கொஞ்சமும் கோவப்படாம அவளுக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறான். காலையில எழுந்திருச்சு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுக்குறாங்கிற பேர்ல நம்ம ஹீரோயினுக்கு பச்சை முட்டையை பால்ல கலக்கி கொடுக்குறான். அவ வந்து வெஜிடேரியன், இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு சுத்தமா பிடிக்கல. இருந்தாலும் நீ இதெல்லாம் சாப்பிட்டு தான் ஆகணும், இதனால நம்ம குழந்தைக்கு ப்ரோட்டீன் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோயினுக்காக ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை பத்தி ஹாலுக்கு அழைச்சிட்டு போறான். அங்க போய் பார்த்தா நம்ம ஹீரோயினுக்காக ஒரு டிவி வாங்கி வச்சிருக்கான். அதுல பார்த்தா அனிமல் சேனல் வருது. அதை பார்த்து நம்ம ஹீரோயினி பயந்து போயிடுறா. நீ இதை மட்டும் தான் பார்க்கணும், அப்பதான் நம்ம குழந்தை ஸ்ட்ராங்கா வளரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். ஆஃபீஸ்க்கு போனாலும் ஆஃபீஸ்ல இருந்துட்டு பொண்டாட்டியை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கான். கேமரா மூலமா என்ன பண்றா எது பண்றா அந்தந்த டைமுக்கு எல்லாம் பண்றாளா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவனுக்கு ஒரு டவுட் வருது, தன்னோட பொண்டாட்டி வயித்துல இருக்கிற குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு. அதனால நம்ம ஹீரோயின் கிட்டே நேரா வந்து கேட்கறான், உன்னோட வயித்துல வளர்ற குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு கேட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினால எந்த பதிலுமே சொல்ல முடியல. நீ சொல்லு, எனக்கு பையன் பிறப்பானா பொண்ணு பிறப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா இவளும் பயந்துகிட்டே பையன்னு சொல்லிடுறா. அதுக்கப்புறமா தான் அவன் ரொம்பவே சந்தோஷப்படுறான். எனக்கு தெரியும் எனக்கு பையன் தான் பிறப்பானு, இருந்தாலும் நான் உங்ககிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினுக்கு பயமா இருக்கு, ஒருவேளை ஃபியூச்சர்ல பொண்ணு பிறந்தா நம்மள என்ன பண்ணுவான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி முழிச்சிட்டு இருக்கா. அது ஒரு ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. Thank you.